சிறகடிக்க ஆசை சீரியல் புகழ் சுந்தர்ராஜன் இயக்குனர் அவர்களது மகன்களை பார்த்துள்ளீர்களா? ஒருவர் இயக்குனராக, தயாரிப்பாளராக, குணச்சித்திர நடிகராக மட்டுமல்ல அழகிய குடும்ப தலைவராகவும் சுந்தர்ராஜன் அவர்கள் இருந்துள்ளார். தற்பொழுது தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகக்கூடிய சிறகடிக்க ஆசை சீரியலில் மிக முக்கியமான கதாபாத்திரங்களிலும் நடித்து வருகிறார். அன்று சிந்திய ரத்தம் இன்று திரைப்படத்தின் மூலம் அறிமுகமான இவர் பயணங்கள் முடிவதில்லை, வைதேகி காத்திருந்தாள், ராஜாதி ராஜா, அம்மன் கோவில் கிழக்கினிலே, மெல்ல திறந்தது கதவு, எங்க கிட்ட மோதாதே, திருமதி பழனிசாமி, சூரியவம்சம் என பல வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். அதே நேரத்தில் ஆர். சுந்தர்ராஜன் கடைசியாக இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் சித்திரையில் நிலாச்சோறு என்ற திரைப்படத்தை இயக்கியும் இருந்தார். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகக்கூடிய சிறகடிக்க ஆசை என்ற சீரியலில் முக்கிய கதாபாத்திரங்களிலும் நடித்து வருகிறார். இவரது தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை பற்றி பலருக்கும் தெரியாமல் இருக்கிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இயக்குனர் சுந்தர்ராஜன் துர்கா என்ற டப்பிங் கலைஞரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த குடும்பத்தில் ஒட்டுமொத்த சந்தோஷமாக அவர்களுக்கு மூன்று மகன்களும் உள்ளனர். கார்த்திக், தீபன், அசோக் என்ற மூன்று மகன்களும் உள்ளனர். இதில் ஒருவர் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கார் விபத்தில் உயிரிழந்துள்ளார். அது மட்டுமல்ல, இவரது குடும்பத்தில் தற்பொழுது நிலைமை என்ன? நடிகர் சுந்தர்ராஜன் அவர்கள் தனது மகன்கள் மற்றும் மனைவி, மருமகள்கள் என எடுத்துக்கொண்ட அழகிய குடும்ப புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் இவரது இரண்டு மகன்கள் தற்பொழுது ஒருவர் அமெரிக்காவிலும் மற்றொருவர் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்துடனும் இருக்கிறார். மேலும் நடிகரும் இயக்குனருமான சுந்தர்ராஜன் அவர்கள் சீரியலில் நடிப்பதற்கு காரணம் அவர் திரையுலகில் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், தான் வீட்டில் இருப்பதை விட திரையில், அதாவது படப்பிடிப்பு தளத்தில் இருப்பது தான் மகிழ்ச்சியை தருகிறது. தான் இளம் பருவத்தில் சின்ன கதாபாத்திரம் கிடைக்குமா என்று ஏங்கிய தருணங்களும் உண்டு. அதற்காகவே பல முயற்சிகளையும் நான் மேற்கொண்டேன். ஆனால் தற்பொழுது வெற்றியும் அடைந்து விட்டேன். வயது ஓய்வாகக்கூடிய இப்பொழுது வீட்டில் என்னால் இருக்க முடியவில்லை. சிறு கதாபாத்திரத்திலாவது ஒரு மணி நேரத்திற்காவது படப்பிடிப்பு தளத்தில் இருந்தால் தான் எனக்கு நிம்மதி என்று கூறி சிறகடிக்க ஆசை சீரியலில் ஆரம்பத்தில் ஒப்புக்கொண்டேன். ஆனால் நான் எதிர்பார்க்காத பல நல்ல தகவல்கள் அந்த சீரியல் மூலமாக எனக்கு கிடைத்ததாகவும், இதனால் தனது குடும்பத்திற்கு மேலும் பெருமையை சேர்த்துள்ளதாகவும் இயக்குனர் சுந்தர்ராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.